Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெண்ணிலா sponge cake. ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக பேக்கரியில் வாங்குற போலவே செம்ம சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்ணிலா cake செய்கிறதுக்காக பட்டர், cake ஜெல் இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேசிக்கான இன்க்ரீடியண்ட்டை மட்டுமே யூஸ் பண்ணி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வெண்ணிலா கேக்கை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்காக சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். cake செய்யறதுக்காக பேட்டர்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம குக்கரை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பிளேட் இருக்கும்ல, அதை வந்துட்டு கவுத்தி போட்டுட்டு குக்கரை வந்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. குக்கரை பிளேட் போட்டு மூடினதுக்கு அப்புறமா பிளேட் மேலே நம்ம வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கெல்லாம் வச்சுருப்போம்ல சின்ன உரல், அந்த உரலை எடுத்து பிளேட் மேலே வச்சுட்டு வெயிட் போட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது குக்கரை நம்ம ப்ரீஹீட் பண்ணுறோம்ல, அப்போ வந்துட்டு உள்ளே இருக்க ஏர் எல்லாமே வெளியே வராமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்துட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. இந்த குக்கர் அப்படியே ஹீட் ஆகட்டும். குக்கர் ஹீட் ஆகிற டைமில் நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மாவு சலிக்கிற சல்லாடையை இந்த மாதிரி வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு baking பவுடர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு baking சோடா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த மாவு கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு வந்து சலிச்சுக்கலாம். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கரெக்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ட்ரை இன்க்ரீடியன்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்து ஒரு மிக்ஸி கப் எடுத்துக்கோங்க. மிக்ஸி கப்பில் நம்ம எந்த கப்பால் மைதா மாவை மெஷர் பண்ணிக்கிட்டோமோ அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கேக்கில் மைல்டான ஸ்வீட் டேஸ்ட் இருந்தால் போதும் அப்படின்னா அரை கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மிக்ஸி கப்பில் சர்க்கரையை சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச சர்க்கரை கூட மூணு முட்டையை நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். வெள்ளை முட்டை, மஞ்சள் முட்டை, அது ரெண்டுமே தான் சேர்த்துக்கணும். முட்டை சேர்க்காம cake செய்யணும் அப்படின்னா முட்டைக்கு பதிலாக நீங்கள் ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கால் கப் அளவுக்கு எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. கேக்கில் முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக இது கூட ஒரு half tablespoon vanilla essence சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே நல்லா க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுர வந்து க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கணும். முட்டை, எண்ணெய், சக்கரைலாம் சேர்த்து அரைக்கிறோம்ல அந்த மிக்சர் எந்த அளவுக்கு நம்ம நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் வர வரைக்கும் அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு cake நல்லா சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல ட்ரை இன்க்ரீடியன்ட், அதில் வந்துட்டு நம்ம அரைச்ச சர்க்கரை, முட்டை, எண்ணெய் அந்த மிக்சரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ட்ரை இன்க்ரீடியண்ட்டு கூட நம்ம அரைச்ச மிக்சரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடும்போது மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரேடியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த மாதிரி ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரைச்ச சர்க்கரை முட்டை மிக்சர் இருக்குல்ல, அது மீதி இருக்கிற எல்லாத்தையுமே மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போது இந்த மாவு வந்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. cake பேட்டரை ரெடி பண்ணும்போது நம்ம மாவு வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விடுறோம்ல, இப்போ வந்துட்டு மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கிற போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். cake பேட்டருடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது இந்த மாவோடைய கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இதில் காய்ச்சி சூடு ஆற வச்ச பாலை கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். cake பேட்டருடைய கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் சேர்த்து பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. cake பேட்டரோடைய கன்சிஸ்டன்சி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். cake பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். மாவோடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கரண்டியால் மாவு எடுத்து கீழே விட்டோம் அப்படின்னா மடிஞ்சு மடிஞ்சு விழுது பாருங்கள். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்போது இந்த cake பேட்டரை அப்படியே வச்சுட்டு அடுத்தது கேக்கை பேக் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு cake ட்ரே எடுத்துக்கோங்க. cake ட்ரேயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை cake ட்ரே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா cake ட்ரேயில் பட்டர் ஷீட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா சைட்லையுமே எண்ணெயை அப்ளை பண்ணதுக்கப்புறமா இப்போ cake ட்ரேயில் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு மைதா மாவு cake ட்ரேனுடைய எல்லா சைட்லையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிற போல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. cake ட்ரேயில் மைதா மாவு சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா cake ட்ரேயில் எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும்ல, அது நமக்கு தேவையில்லை, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி cake பண்ணும்போது கேக்கை வந்து நம்ம cake ட்ரேலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். நெக்ஸ்ட்டு இந்த cake ட்ரேயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல cake பேட்டர், அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். cake ட்ரேயில் மாவை ஊற்றும் போதே பாருங்கள், மாவோடைய கன்சிஸ்டன்சி நல்லா மடிஞ்சு மடிஞ்சு விழுது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ட்ரேவில் cake பேட்டரை சேர்க்கும்போது ட்ரேயில் பாதி அளவுக்கு cake பேட்டர் இருக்கிற போல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாவை பேக் பண்ணும்போது வெந்து நல்லா மேலே எழும்பி வரும்.
அப்போ வந்துட்டு மாவு பொங்கி கீழே விழுந்துடாமல் இருக்கணும் அப்படின்னா ட்ரேவில் பாதி அளவுக்கு cake பேட்டர் இருக்கிற போல் சேர்த்துக்கோங்க. cake பேட்டரை ட்ரேயில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டைம் நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாவில் வந்து ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வெளியே வரும். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரீஹீட் பண்ண வச்சுருந்தோம்ல குக்கர், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கர் உள்ள cake ட்ரேவை வச்சுடுங்க. வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு மூடி மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள் வச்சுட்டு இந்த மாவை ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் மெயின்டைன் பண்ணணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணிக்கலாம். கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். cake நல்லா பேக் ஆகி நல்லா மேலே பொங்கி வந்திருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு cake நல்லா பேக் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். அதுக்காக கேக்கோடைய சென்டரில் ஒரு டூத் பிக் அப்படின்னா கத்தியை வந்து உள்ளே விட்டு பாருங்கள். cake உள்ள கத்தியை அப்படின்னா டூத் பிக்கை விட்டுட்டு வெளியே எடுக்கும்போது அதில் மாவு கொஞ்சம் கூட இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போ cake நல்லாவே பேக் ஆகிருக்கு. சப்போஸ் cake வந்து பேக் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. cake வந்து நல்லா வெந்து வந்துடும். கேக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த cake ட்ரே வந்து குக்கர்லேருந்து எடுத்துட்டு இந்த கேக்குடைய சூடு வந்து ஆற விட்டுடலாம். கேக்கு சூடு ஆறதுக்கு முன்னாடியே cake ட்ரேலேருந்து நம்ம எடுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா cake வந்து உடஞ்சி போயிடும். அதனால நல்லா சூடு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா கேக்கை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் முட்டை சேர்க்காம நல்லா ஸ்பாஞ்சியான cake எப்படி செய்யணுன்ற ரெசிபி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான கேக் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதோடைய லிங்க் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேக்கோடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா கேக்கோடைய சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ அந்த கேக்கை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்தி போட்டு லைட்டாக வந்து cake ட்ரேயில் தட்டணும் அப்படின்னா cake வந்து நல்லா ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ அந்த கேக்கை வந்துட்டு நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த cake செய்கிறதுக்காக பட்டர், cake ஜெல், அதுக்கப்புறம் பீட்டர் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கே எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்றதை பாருங்கள். இந்த கேக்கை உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம்.
கேக்கை கட் பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. கேக்கை கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பீஸ் கேக்கை மட்டும் எடுத்து நான் வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சர் வந்துட்டு அந்த பேக்கரியில் வாங்குற போலவே இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. நீங்கள் வீட்டில் செஞ்சேன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க, கடையில் வாங்கினதான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம பேக்கரியில் வாங்குற போலவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த வெண்ணிலா sponge cake recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் பர்ஃபெக்டான டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.